கவியரசர் கண்ணதாசன் அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டியும் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் என்கின்ற அமைப்பின் பதிமூன்றாவது ஆண்டு விழாவை ஒட்டியும் இன்று நடைபெறுகின்ற இந்த அற்புதமான விழாவிற்கு தலைமை தாங்கியிருக்கும் என்னுடைய இணைய நண்பர் திரு ஏ வி எம் சரவணன் அவர்களே இசைப் பேரறிஞர் விஸ்வநாதன் அண்ணன் அவர்களே இனிய நண்பர் என் அன்பு இளவல் இசைஞானி இளையராஜா அவர்களே அருமை நண்பர் திரு புகழேந்தி அவர்களே எல்லாவற்றிற்கும் மேலாக கண்ணதாசனே இந்த விழாவில் இருந்து நம் அண்மையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற நினைப்பை ஏற்படுத்துகின்ற கண்மணி சுப்பு அவர்களே திரையுலகில் மிக மிக அபூர்வமான மனிதர்களில் ஒருவராக வாழ்கின்ற என் அருமை நண்பர் இயக்குனர் எஸ் பி முத்துராமன் அவர்களே தமிழ் அறிவும் இசை அறிவும் ஒரு சேர பெற்றவர் திருமதி சரஸ்வதி ராமநாதன் அவர்களே நண்பரும் கவிஞருமான திரு காவிரி மைந்தன் அவர்களே அவைக்கு அமர்ந்திருக்கின்ற ஆண்டோர்களே சான்றோர்களே அனைவருக்கும் என் வணக்கம் வணக்கம் இவ்வளவு பேருடைய பேரை நான் ஏன் விடாம சொன்னேன்னா எனக்கு பாராட்டி என்ன எடுக்கிற விழாவில் அவர்கள் தங்க வேலையை விட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க அதிகபட்சம் நான் அவர்களுக்கு காட்டக்கூடிய மரியாதை அவர்களை விழித்து என்னுடைய சொற்பொழிவை ஆரம்பிப்பது இந்த மாதிரி ஒரு மனிதனை உட்காந்து வச்சு புகழ்ந்ததுக்கு அப்புறம் பேச சொன்னா பேசுறது ரொம்ப கஷ்டம் ஒருத்தனை புகழ்ந்தே கொண்டுள்ளாம் ஆயுதமே வேண்டியதில்லை புகழ புகழ மண்டை நீங்கி செருக்கும் ஏறி ஒரு மாதிரி உருப்பிடாம போயிடுவான் மற்றபடி விஸ்வநாதன் அவர்களும் சொன்ன மாதிரி என்னுடைய அகவையின் காரணமாக நான் சற்று இறையருளால் ஆன்மீக ஞானம் பெற்றிருப்பதால் தழும்பாமல் இந்த புகழையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இத்தனை புகழும் என் வாழ்வில் விளக்கேற்றி வைத்த இசை பேரறிஞர் என் அண்ணன் விஸ்வநாதன் திருவடிகளில் என்னுடைய அனைத்து புகழையும் நான் சமர்ப்பிக்கிறேன் இதெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லக்கூடிய வார்த்தையே இல்லை மெய்யான வார்த்தை விஸ்வநாதன் இல்லை என்றால் நான் தைரியமா சொல்றேன் வாலி இல்லை எஸ்பி பாலசுப்ரமணியம் இல்லை வாணி ஜெயராம் இல்லை இளையராஜா உண்மையில இளையராஜா ஏமாத்திட்டார் நம்மளை மாலை பொழுதின் மயக்கத்திலே பாட்டு ராஜா பாடி கேட்கணும் அற்புதம் ராஜா உயிரை மனிதர் பெயர் இளையராஜா இளையராஜ எவ்வளவு தெரியுமா நான் சொல்றேன் என் பேர் வாலி ஆனால் காலத்தின் கையில் நான் ஒரு வாலிபால் வாலிபால் கேம்ல எப்படின்னா ஒருத்தர் தூக்கி கொடுப்பாரு இன்னொருத்தர் அடிப்பார் விஸ்வநாதன் தூக்கி கொடுத்தார் இளையராஜா அடிச்சார் நான் போய் சரியான இலக்கில் விழுந்தேன் சரவணன் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை நல்ல இசை தமிழுக்கு யோக்கியதை எல்லாம் இவங்க ரெண்டு பேரோட க்ளோஸ் இப்போ என்னங்க படத்துக்கு பாட்டு எழுதுறீங்கன்னா ஒருத்தர் கேட்டார் ஏய் அப்படின்னா என்னங்க குத்துந்தேன் அடிதடி இந்த என்னங்க மரியாதை குறவா பேசுறீங்க இல்லை நான் பாட்டு எழுதுகிற படங்க ஒரு பத்து நாள் முன்னாடி கலைஞரோட பேசிட்டு இன்னைக்கு இதே தேதியில் அவருடைய எண்பதாவது வயதை ஒட்டி ஒரு ஒரு முக்கியமான மீட்டிங் நீங்கள் வரணும்னு அழைச்ச போது என்னால் வர முடியாது இது மாதிரி விழா இருக்குன்னு சொன்னேன் இப்போ கலைஞரை பார்த்து நேர சொல்லலாம் எடுத்துக்க போகிறாருன்னு என்னால் வர முடியாதுன்னா இன்னைக்கு எனக்கு இது மாதிரி இளையராஜா அண்ணன் எல்லாரும் கண்ணதாசன் பெயரில் ஒரு மன்றம் இருக்குது அதில் எனக்கு கண்ணதாசனுடைய நினைவாக விருது எனக்கு வழங்குறாங்க நான் போனோன்னு என்ன எப்போ பார்த்தாலும் விருது விருது நான் இவ்வளவு நாளாக உங்கள் பெருங்கவிஞர்னு நினச்சேன் விருதுக்கு மேல் விருது பெருங்கவிஞர்னு இப்போதான் யார் என்னுடைய வெற்றியின் ரகசியம் ஒன்று தமிழ் அதெல்லாம் ஒன்று ஒண்ணுமே கிடையாது நன்றி அறிதல் தான் நான் இந்த விஸ்வநாள் இந்த விழாவில் நீ கலந்துக்கணும் உங்களை உங்கள் பாராட்ட போகிறேன் நான் இந்த வீட்டுக்கு வரேன்னா அண்ணே நீங்க கணத்துல விடுன்னு சொன்னாலும் நான் விழுந்துருவேன் நீங்கள் வர வேண்டிய அவசியமே இல்லை அப்பிலே கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஒரு ஜனவரியில நான் நாகேஷ் எல்லாம் ஒரே ரூம்மேட்டாக இருந்தே எல்லாம் சாப்பாட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறோம் நாகேஷ் வந்து அறுபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நெஞ்சில் ஓராலயம் ரிலீஸ் ஆகி நாகேஷ் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகி ரொம்ப விட்டு போயிட்டான் நான் மட்டும் செவத்துல பால் கணக்கு எழுதுகிற மாதிரி கடனெல்லாம் எழுதிட்டு இருக்கேன் அந்த டயத்தில் விஸ்வநாதன் அவர்களை ஒரு நாள் முக்தாபலம் இதயத்தின் படத்தில் மத்தியானம் மூணு மணிக்கு சந்திக்கிறேன் மூணு மணிக்கு நான் சந்திக்கும் பொழுது எனக்கு சோத்துக்கே வர்க்க இல்லை அன்னைக்கு ராத்திரி அதிலிருந்து இந்நாள் வரையில் எனக்கு சோறு சாப்பிடவே நேரம் இல்லை அப்படி என்னை உயர்த்தியது விஸ்வநாத அண்ணன் அவர்கள் தான் சரவணன் சார்லாம் சொன்ன மாதிரி கண்ணதாசன் வாலி இளையராஜா விஸ்வநாதன் இவங்களோட உட்கார்ந்து பணியாற்றிய பொழுது ஒரு சுக அனுபவம் இருந்தது உடனுக்குடன் எழுதுவாங்க இப்போ அந்த அனுபவம் இல்லை அப்படின்னு சொன்னதனால இப்ப எதை வச்சு என்ன பாராட்டுறாங்க பாராட்டுற மாதிரி நான் பத்து வருஷமா ஒண்ணுமே பண்ணலையே என்னடா அது இந்த மின்னெழுதின பாட்டுக்காக இப்ப பாராட்டுறாங்க போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன் சரவண சார் சொன்னது ரொம்ப கரெக்ட் எங்க மியூசிக் டைரக்டரோட ராஜா ராஜாவோட ஹார்மோனியில் உட்காந்து நேரம் எழுதினது விஸ்வநாத சாரோட எழுதினது தான் பிற்காலத்தில் இப்போ எல்லாம் டெஸ்ட் டியூப் பேபி மாதிரி எடுத்து சரி சில்லரை வர்றது விடுங்க ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுவேன் விஸ்வநாதன் சார்டையும் இளையராஜா சார்டையும் நான் எழுதுகிற போது சத்தியமாக சொல்லுகிறேன் கொஞ்சம் தயங்குவேன் இரண்டு பேரும் இசையறிவும் உள்ளவர்கள் தமிழ் அறிவும் உள்ளவர்கள் ஒருபடி மேல் இளையராஜா வெண்பாவே எழுதக்கூடியவர் எனக்கு வெண்பா எழுத பெண்பா எழுதுறேன் இளையராஜா வெண்பா எழுதுவார் சார் ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் விஸ்வநாதன் சார் நல்ல பல்லவியை செலக்ட் பண்ணுவார் ஒரு நடந்த நிகழ்ச்சியை சொல்றேன் எனக்கு எம்ஜிஆருக்கு அடிக்கடி அபிப்பிராய பேதம் உடனே அவர் என்ன வேணான்வார் நான் அவரை வேணான்னு நடக்கும் அது மாதிரி கலங்கரை விளக்கத்தில் நான் எழுதலை அப்புறம் திடீர்னு நினச்சி வாலி எழுதுட்டேன் அப்படின்னு சங்கர் சார் டைரக்ஷன் ஏவிஎம்ல ரெங்கசாமிங்க ரூம் இல்லை தான் கப்போசி விஸ்வநாதன் என்ன பண்ணாரு ஒரு காதல் பாட்டியா எம்ஜிஆர் பாடுற மாதிரி அப்படின்னு விஸ்வநாதன் பெரிய செயின் போட்டிருப்பார் கழுத்தில் தூ பண்ணிருக்காரு அந்த தங்க செயினை கழட்டி ஆறு போட்டியில் வச்சார் இந்த ரோலக்ஸ் வாட்சு அது ஒரு பதினெட்டு பவுன்ல அதுக்கு செயின் எல்லாத்தையும் வச்சார் நீர் ஒரு அருமையான பல்லவி நான் அசந்து போற மாதிரி கொடுத்தா இதை அத்தனை நீங்க எடுத்துக்கலான் பல்லவி சொன்னேன் உடனே எடுத்துக்கங்க காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை வாங்கி வந்தேன் அதை கேட்டு வாங்கி போனாள் அந்த கண்ணு என்ன ஆனால்னு சொன்னேன் இதை எடுத்துக்கங்க திருப்பி அவர்கிட்ட கொடுத்து இதை விட விலை உயர்ந்தது வேணும்னு என்னன்னார் உங்க ஆசீர்வாதம் அப்படி தமிழுக்காகலாம் நான் இந்த இடத்துல கண்மணி சுப்பு இருந்தால் கூட நான் கனகாசனை பற்றி சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்கிறேன் ஆயிரத்தி ரொம்ப உருக்கமான நிகழ்ச்சி இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஒரு நாள் இரவு நேரம் ஒரு பதினோரு மணி இருக்கும் எனக்கு ஃபோன் கனகாசம் எழுதினார் நான் அப்போல்லாம் மது அருந்துவேன் உனக்கு பிடிச்ச ஓல்ஸ் ஸ்மக்ளர் விஸ்கி இப்போ அனுப்பிச்சிட்ருக்கேன் டிரைவர்கிட்ட இப்போ வருதி உங்கள் வீட்டுக்கு என்ன இருக்கு சந்தோஷந்தான் ஆனால் என்ன அப்படி மகிழ்ச்சி உங்களுக்கு என்ன இல்லைன்னா இந்த மலிங்கத்தோட ஒரு படம் பார்த்தேன் முத்துராமலிங்க யாருன்னா வி கே ராமசாமியோட சகோதரர் கண்மலர்னு ஒரு படம் ஏதோ மாமா தான் மியூசிக்கு கோழந்து இருந்தார் படம் ரெண்டு பாட்டு அதில் நான் எழுதியிருக்கேன் ரெண்டு பாட்டு கண்ணாசன் சார் எழுதுறார் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஏவிஎம்ல கூட அந்த வழக்கம் உண்டு எடுத்த வரைக்கும் படத்தை கவிஞர்களுக்கு போட்டு காமிச்சு இந்த பாட்டு இங்கே வைக்கலாமா உங்களுக்கு ஏதாவது தோணுதான்னு கேட்குற பழக்கமெல்லாம் ஏவிஎம்ல இருந்தது நல்ல பழக்கமெல்லாம் போயிடுச்சு

பாதி மங்கை கொண்டான் எந்தன் மனத்தை கொண்டான் இவை யாவையும் கொண்டான் எந்தன் மாலையும் கொண்டான்னு சரோஜாதேவி போய் போட்டு பாடுற மாதிரி அவர் வீ ஆர் தம்பி முத்துராமலிங்கம் தான் ப்ரொடியூசர் ஏன் முத்துராமலிங்கம் எந்த தேவாரம் திருவாசி எதுலேருந்து எடுத்தேன் அந்த பாட்டை நம்ம வானலி எழுதினதுன்னா அவ்வளோ கண்ணாசன் உடனே இந்த பாட்டை ஃபோன்லேயே சொல்கிறார் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார் இந்த சபையில் நான் என் வாழ்க்கை வரலாறு அதை எழுதியிருக்கேன் நான் செத்துப்போனா நீ தான் என்னை பற்றி பாடணும் அவர் இறந்த பத்தாவது நாள் ஏஎல்எஸ் பையன் கண்ணப்பன் எனக்கு ஃபோன் பண்ணி பாரதிய வித்யாபரனில் ஒரு இரங்கல் கவியரங்கான்னு நீங்கள் வரணும்னா இரங்கல் கவியரங்கத்தில் கைத்தட்டி பார்த்துருக்கீங்களா நான் சொன்னேன் கண்ணதாசா உனக்கு அன்பு மனம் உண்டு அறிவு மனம் உண்டு அழகு மனம் உண்டு அஸ்தமனம் இல்லை எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் எமனும் ஒருவன் ஓர் அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு உனக்கு மூன்று தாரம் இருந்தாலும் தமிழ் தான் முதல் தாரம் எத்தனையோ படங்கள் உன்னுடைய பாட்டு எத்தனையோ படங்களுடைய வெற்றிக்கு அஸ்திவாரமாக இருந்தது இது உன்னுடைய அஸ்திவாரமாக இருக்கிறது என்று நான் வருத்தப்பட்டேன் விஸ்வநாதனுக்கு வெள்ளிசை மன்னர்கள் என்ற பட்டம் என் கே டி கலா மண்டபத்தில் கொடுக்குற பொழுது கண்ணாசன் பேசினார் மேடையில் படம் வர்றதுக்கு முன்னாடி விஸ்வநாதன் சுசீலா வச்சு அந்த பாட்டை மன்னவனை அழலாமா ஆ பக்கத்து விட்டு புறமச்சான் சாரி பக்கத்து விட்டு புறமச்சான் பாட்டை கப்பம் தீபாவளி ரிலீஸ் அறுபத்தி மூணு ஆனால் இவங்க பட்டம் வாங்குறது இதான் பிப்ரவரி மார்ச்ல அதில் மேடையில் சுஷிலா விட்டு ஒரு புது படத்து பாட்டு வாளிகிற ஒருத்தன் எழுதி இருக்கார் அதுதான் விஸ்வநாத என்ன எழுதுகிறான் என்று பார்ப்பாரே தவிர எவன் எழுதுகிறான் என்று பார்க்கணும் விஸ்வநாத அண்ணன் இல்லை நான் இந்த வாளி எல்லாம் இன்னைக்கு ஆளே இருக்க முடியாது அதே விஸ்வநாத அண்ணன் எங்கிட்ட வைத்திருந்த அன்பு மாதிரி அப்படியே ஒரு கார்பன் காப்பி ஜெராக்ஸ் மாதிரி இளையராஜாவை கொண்டாந்து பத்ரகாளையில் விட்டாங்கடவை இல்லைன்னா அப்போயே குளோஸ் சொன்னாலும் அந்த அந்த விழாவுல சுஷிலாவை வச்சு அந்த பக்கத்து விட்டு உறவு மச்சான் பாடின உடனே கண்ணஹாசன் நேடுகளை பேசியிருக்காரு யாரு வாள் இன்னு புதுசா எழுதி மனசுக்குள்ளே தேரோட்ட மைவிழிகள் வடம் பிடிச்சான்னு பிரமாம ஏன்னா யாரு யார் அவர் பாராட்டணும்ங்கிறதுக்காக அந்த விழாவுல என் பாட்டை பாடியாட்டார் விஸ்வாணங்கிட்ட ஒரு பிரமாதமான சமாதாரம் உண்டு என்ன பண்ணுவார் காலையில கண்ணஹாசனோட ஒப்பண்ணுவார் மாலையில என்னோட ஒப்பு பண்ணுவார் வந்தவுடனே எனக்கு சூடு சொரணை வரணுங்கிறதுக்காக காலையில கவிஞர் ஒரு பாட்டை நான் கேட்டு பிரமாதமா இருக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னா முண்டம் இது மாதிரி எழுத எழுதணும்னா முயற்சி பண்ணுவார் அவர்கிட்ட போய் காலையிலே ஒரு பாட்டு எழுதினான் கேக்குறீங்களா அவரு மாதவி பொன்மையில துகாய் வர்த்தாரா வாலி கூட்டு போனா என்ன கூட்டு போனார் கூட்டி வந்துட்டாரு பாட்டு எழுதினவன பார்க்கணும்னு எங்க வீட்டுக்கு வந்தார் சார் அவர் ஆனால் நான் ஆல் இந்தியா ரேடியோவில் சென்னை திருச்சியில் இருந்த காலத்துலேருந்து எனக்கு அவர் தெரியும் நான் ஏன் கண்மணி பார்த்தா இப்போ ஐ வில் பி எலக்ட்ரிஃபைடு நான் கண்ணதாசனை பார்த்தது நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் காதல் அருராமநாதன் ஆஃபீஸில் ஆபீஸ்ல திருச்சியில் பார்த்தப்போ கண்மணி சுப்பு மாதிரியே இருப்பார் கண்ணஹாசன் நான் பார்த்த பொழுது கண்ணதாசன் நெற்றியில் விபூதி குங்குமம் இருந்தது சண்டமாரதம் எடிக்கா இருந்தார் மடந்தேஸ்ல

காவிரி மைந்தனும் மற்றவர்கள வந்து கூட்டா இப்ப எனக்கு எதுக்கிய பாராட்டேன்னு நான் எழுதுற பாட்டெல்லாம் கேட்டா நீ உதைக்க வந்துருவேன் என்கிட்ட ஒருத்தர் சொன்னாரு இப்ப எழுதுற பாட்டு வரிய புரியலீங்களே நீங்க கவலைப்படலாம் நான் கவலைப்பட்டு உதப்பாடுவா விஸ்வநாதனுக்கு நேரம்லாம் நான் நான் இப்படி நின்று பேச கூடாது யாருன்னு தெரியாது என் பாட்டை பாக்குறாரு நான் பாட்டு எழுதுறேன் எங்க இருந்த இவ்வளவுனாரு எங்க என்ன சொல்லுது சாப்பாட்டுக்கு இல்லாமல் தான் அர்த்தம் அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் படம்லாம் நான் எழுதியிருக்கிறேன் அறுபது அறுபத்தொன்னு வாழ்வான்லாம் அதெல்லாம் ஒன்றும் பத்தல்ல நான் வந்து மதுரைக்கு வேலைக்கு போயிடலாமான்னு நினைச்சேன் பிபிசி வி சிநாச ரூமுக்கு வந்தார் எனக்கு நண்பர் அவர் நான் வறுமைப்பட்ட காலத்தில் எனக்கு அஜி பத்து பணம் கொடுப்பாரு போய் சொல்லுவேன் எங்க அப்பாக்கு தவசம் அம்மாக்கு தவசம்னு ஒரே மாசத்துல ரெண்டு வாட்டி பணம் வாங்குவேன் போன வி சிவாசி அப்படியா தவசம் அவர் வந்தார் டிவிஎஸ்ல கணேசன்னு ஒரு பெரிய நம்பர் ஒன் ஆஃபீஸர் வந்தார் மதுரையில் மதுரையில் நீ வாய் அவனை சினிமா ஊற்றுக்கலன்னு நீ படிச்சுருக்க நான் வேலை போட்டு கொடுத்துட்றேன் ரெண்டாயிரூபா சம்பளத்துல நான் புறப்பட போகிறேன் பிவிஎஸ் எனக்கு ரூமுக்கு வந்தார் என்ன சமீபத்தில் பாண்டியர் படத்தில் என்ன மயக்கமாக கலக்கமா பாண்டார் ஒரு தடவை கண்ணதாசனை அவன் ஃபுல் ஹாட் ரிங்ஸ் உமை பாட்டு உமக்கு விரோதி இதை எழுதலைன்னா நான் வந்தே இருக்க மாட்டேன் இந்த மயக்கமா கலக்கமா பாட்டு அத்தியற்புதமான பாட்டு அதுக்கு மெட்டு போட்டார் இந்த மன்னன் என்ன சொல்றது ஒரு ஃபுட் பீஸ் ரெடியா என்ன பாட்டு சார் என்ன பாட்டு சார் நீங்க சோர்ந்து உட்கார்ந்து இருக்கீங்களா உத்தனை பார்த்து கேட்குறீங்க மயக்கமா கலக்கமா மனது மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா அடா ஆமா ஏன் ஆமா இப்ப என்ன பண்ணுவாங்க வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்குமா எப்படி பாருங்க செயின் ஆஃப் ஸ்டார்ட் கோஜன்சி ஆஃப் தாட் ஒரு பாட்டு அன்னைக்கு ராஜா கிட்ட யாரோ சொன்னா ஒரு பாட்டு நல்லா எழுதுறாரு சும்மா இருங்க என்ன பல்ல எழுதுறான் அதுக்கப்புறம் அதுக்கு தொடர்ந்து கருத்து வரல பாரு வரும் ராஜா நீங்க சீக்கிரம் ராஜா விஸ்வநாதன் கிட்ட எல்லாம் ஒருத்தன் எழுதினான்னா அப்புறம் அவன் எங்க வேணா பொழிச்சுக்கலாம் ஏன்னா அந்த கோஜன்சி ஆஃப் தாட் இல்ல ரொம்ப அதை இல்லைன்னா ஒத்துக்க மாட்டாங்க க அதோட ஒட்டி வரலையே ஆஃப் சாப்பிட்டாட்டு பாருங்க மன மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கைகள் நடுக்கமா ஆமாண்ணா வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் வாசல் தோறும் வேதனை இருக்கும் தெரியுது இல்லை அப்புறம் அதான் வாடி இருக்கேன்னா வாடி நின்றால் வந்த துன்பம் ஓடுவது எப்படி வாடாம இறுதி வரைக்கும் அமைய அமைதி எதையும் தாங்க எப்படியா முடியும் மனசு நொந்து நூலாய் போய் செத்து போயிட்டு இருக்கிற அப்புறம் எதையும் தாங்க இதயம்னா நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்றது அட நாளை பொழுத இறைவனுக்கு நீ ஏன் உங்க மனசு மனதை ஒரு மாளிகையாக்கு நாளை நாளைப்பொழுதே இறைவனுக்கு அழித்து நடக்கும் அறிவில் நும்மது தேடி என்னய்யா அவனெல்லாம் வந்துட்டான் இவனெல்லாம் வந்துட்டான் நான் கஷ்டப்படுறேன் அப்படியா உனக்கும் கீழே உள்ளவர் கூடி நீ சட்டை இல்லைன்னு அழகா அவன் பணியரே இப்படி ஒரு பாட்டு சேர்றது இதை கேட்ட உடனே தான் சரி மண்டராசனே கண்டினியூ பண்ணுவோன்னு கண்டினியூ பண்ண அந்த பாட்டு அதனுடைய கருத்து அந்த நீங்கள் ராஜா சொன்ன மாதிரி அளவுக்கு என்ன வேணா எழுதலாம் ஆனால் இந்த டியூன் எப்படி ட்ராவல் பண்ண பாருங்க நான் உனே நீங்க மாட்டேன் நீங்கள் தூங்க மாட்டேன் அது மாதிரி ஒரு ஒரு சிவாஜி ரஜினி நடித்த ஒரு படம் நான் வாழவேப்பேன் இல்லை அவருடைய நோட்டேஷன்ஸ் நீங்கள் அசெண்டிங் நோட்ஸ் டிசெண்டிங் நோட்ஸுக்கு தகுந்த மாதிரி வார்த்தை இருக்கணும் ஆகாயம் மேலே பாதாளம் பாட்டுன்னா ஒரு மெட்டு கழுதுறது துட்டு கழுதுறதுலாம் இருந்தால் கூட இந்த வரணமற்றனுடைய பாவத்து கிடந்தோம் இந்த நான் விட விடமாட்டேன் எத்தனை பாட்டுகள் நான் பயிற்சி அடைஞ்சு பின்னாடி மெச்சூர் ஆகி ஒரு முழு கவிஞனை ஃபுல்லாக விசாரணை போட்ட பிச்சை தான் எனக்கு ஒரு நல்ல நாடக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கூட ஆற்றுப்படுத்துதல் தமிழ் ஆற்றுப்படை சொல்லுவாங்களே ஆற்றுப்படுத்துதல் நெறிப்படுத்துதல் இப்படி தான் சினிமா கழுதணும் இப்படி பண்ணணும் அது மாதிரி எத்தனையோ பாட்டுகள் எம்ஜிஆருடைய படங்கள் பாட்டெல்லாம் நீங்க எவ்வளவு சமாச்சாரம் அப்போ அழகிய தமிழ் மகளிர் இவள்னா வாயிலே வாயில நடிக்க மாட்டேன்னு போயிட்டு வர எம்ஜிஆர் மாத்தல் சொன்னாங்க பேயிட்டாச்சு படம் பாட்டு